ஏ எழுத்துங்கிறது உயிரெழுத்தில் அமைந்த ஒரு நெடில் எழுத்து. இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஏ அப்படின்னு நீட்டி சொல்லணும். இப்போ எழுதும் முறையை நம்ம பார்க்கலாம். நம்ம எழுதும்போதே பார்த்து பொறுமையாக ட்ரை பண்ணி எழுதுனீங்கன்னா அழகாக நீங்களும் எழுதிடலாம். முதல்ல ஏ போட்டோம் இல்லையா, அதே மாதிரி போட்டு கீழே ஒரு சாய்வு கோடு போட வேண்டியது தான். ஏங்கிற எழுத்து வந்துடும். ஒரு கொம்பு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கொம்பை நீட்டி விடுறோம். அப்புறம் ஒரு நேர்கோடு, கீழே ஒரு கோடு, கீழே ஒரு நேர்கோடு போட்டோமா, இது வரைக்கும் ஏ. இப்போ ஒரு சாய்வு கோடு போட்டோம்னா அது ஏ. இப்போ ஏ எழுத்தில் தொடங்கும் சொற்களை தெரிஞ்சுக்கலாம். ஏ ஏறு, ஏ ஏழு, ஏ ஏரி, ஏ ஏழை, ஏ ஏர், ஏணி, ஏ ஏன், ஏ ஏடு, ஏ ஏலம், ஏ ஏப்பம், ஏ ஏக்கம், ஏ ஏவுகணை, ஏ ஏலக்காய், ஏ ஏற்றுமதி, ஏ ஏமாற்றம், ஏ ஏறுவரிசை, ஏ ஏராளம். இப்போ நம்ம ஏ வரிசையில் தொடங்குகிற சொற்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதுபோல் தமிழ் வகுப்புகளை தவறாமல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.